சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். வனாந்தரத்தில் இஸ்ரவேலருக்கு விசுவாசத்தின் பாடங்கள் கற்பிக்கப்பட்டன. தேவன் அவர்களுக்கு மன்னாவை அனுப்பினார். இது இரவில் மிக சிறிய தானியங்களைப் போல் வந்து விழுந்தன. அதை சேகரித்து தயாரிப்பதற்கு நேரமும் பொறுமையும் தேவைப்பட்டன. அது அவசியமானது மட்டுமல்லாமல், நீ மண்ணுக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய் என்கின்ற தெய்வீக தீர்ப்பையும் அது உறுதிப்படுத்தியது. உழைப்பு என்பது நமக்கு கிடைத்த விலையேற பெற்ற பாடங்களில் ஒன்றாகும். இல்லாவிட்டால் நமது மனுக்குலமானது இன்னும் மோசமான நிலைக்குள் மூழ்கி போயிருக்கும். இக்கூற்றினை அதிக உழைப்பு தேவையாக இருந்து வருகிற நாடுகள் தங்களின் மிகுந்த அறிவு கூர்மையால் உறுதிப்படுத்துகின்றன. இயேசுதாமே அந்த நிஜமான மன்னா அல்லது வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம் என்றும், நாம் நித்திய ஜீவனை பெற வேண்டுமானால் நாம் அதில் பங்கு கொள்ள வேண்டும் என்றும் விளக்குகிறார். யோவான் ஆறு நாற்பத்தி எட்டு முதல் ஐம்பத்தி எட்டு. மோசேயின் தலைமைக்கு எதிராக கோராகும் அவனது கூட்டாளிகளும் செய்த சதியின் விளைவாக அவர்கள் அனைவரும் உயிருடனே குழிக்குள் கல்லறைக்குள் புதைந்து போனார்கள். எபிரேய பாஷையில் ஷியோல். இதை போலவே மேசியாவை எதிர்ப்பவர்களும் இரண்டாம் மரணத்தில் அழிந்து போவார்கள். அப்போஸ்தலர் மூன்று இருபத்தி மூன்று. தேவன் இஸ்ரவேலருக்கு காடைகளை ஓர் ஆச்சரியமான விதத்தில் அனுப்பி வைத்தார். அவர்களது பாளையத்தை சுற்றி பல அடி உயரத்திற்கு காடைகள் வந்து விழுந்தன என்ற கருத்தை நமது பொது வேதாகம பதிவு சொல்கிறது. இது இயற்கைக்கு மாறானது என்று விமர்சகர்களால் சுட்டிக்காட்டப்படுகிறது. செங்கடலின் குறுக்கே பறந்து களைத்து போன காடைகள் தரையிலிருந்து மிக குறைந்த உயரத்தில் பறந்து சென்றன. இதை இஸ்ரேலர் பெரும் எண்ணிக்கையில் எளிதாக கைப்பற்றினார்கள் என்பதே சரியான நியாயமான கருத்தாகும். அடிக்கப்பட்ட கன்மலையை பற்றிய பாடம் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். மோசே கர்த்தருடைய நாமத்தினாலே ஒரு பாறையை அடித்தார். தண்ணீர் பொங்கி பாய்ந்தது. ஜனங்கள் அதை குடித்து புத்துணர்ச்சி அடைந்தார்கள். இது கிறிஸ்துவை குறித்த தீர்க்க தரிசனம் என்று பரிசுத்த பவுல் கூறுகிறார். கிறிஸ்து தமது மரணத்தின் மூலம் அனைவருக்கும், அனைத்து உத்தம இஸ்ரவேலருக்கும் ஜீவ தண்ணீரை வழங்கி வருகிறார்.
கொள்ளிவாய் சர்ப்பங்களின் வாதை ஒன்று இஸ்ரவேலரை தாக்கியது. தெய்வீக வழிகாட்டுதலின்படி மோசே வெண்கலத்தால் ஒரு பாம்பை உருவாக்கி அதை கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தார். இஸ்ரவேலர் குணமடைய அந்த பாம்பை நோக்கி பார்க்கும்படி அறிவுறுத்தப்பட்டனர். கொள்ளிவாய் சர்ப்பங்கள் மரணத்தை கொண்டு வருகிற பாவத்தை குறிக்கும். கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தின் மூலமாக பாவம் தாக்கிய உலகத்திற்கு தேவன் ஜீவனை அளித்துள்ளார். பாவம் மற்றும் மரணத்திலிருந்து பாவிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர் ஒரு பாவியைப் போல் நடத்தப்பட்டார். ஆமென்.